இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ராகி ஃப்ளார் வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஈவினிங் ஸ்நாக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. ரொம்ப டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி. அதே போல் நம்ம நிறைய காய்கறிகளை சேர்த்து செய்கிறோம். ரொம்பவே சத்து அதிகமான உள்ள ஒரு ரெசிபி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒரு கப் எடுத்து நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரெண்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். இது தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுருக்கேன். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக இருக்கணும். தண்ணியை அரைச்சாலும் பரவாயில்லை, ஆனால் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த பேட்டரில் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ராகி ஃப்ளார் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ராகி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் ராகி மாவு சேர்த்துட்டு பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா நல்லா அரைஞ்சி வந்துடும். உங்களுக்கு ஒரு வேளை தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. இதில் இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா லிக்யூடாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா தண்ணியாகவே இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து வச்சதுக்கப்புறம் இதில் வெஜிடபிளை ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். முட்டைகோஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. துருவன கேரட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் வந்து உங்களோட விருப்பம் தான், நிறையா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். குடமிளகாய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சது அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் பீட்ரூட் அல்லது உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வெஜிடபிள் கூட இதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். அதே போல் ராகி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்தும் செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே வந்து நான் பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் இதை வந்து dosa தவாவில் செஞ்சாலும் செய்யலாம், எதில் வேணாலும் செய்யலாம். ரொம்ப சூப்பராக வரும். இதில் இப்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு கரண்டி அளவுக்கு வெஜிடபிளோடு சேர்த்து அந்த மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றுங்க. இல்லைன்னா காய்கறி மட்டும் வரும், மாவெல்லாம் அடியிலே தங்கிரும். அதனால் நல்லா ஒவ்வொரு டைமும் நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ மாவு ஊற்றியாச்சு.
இதில் வந்து இப்போ மூடி போட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு சைடு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ராகி மாவுன்றதுனால குக்காக டைம் எடுக்கும், பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. இன்னொரு சைடு திருப்பி விடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா தேய்ச்சி விடுங்க dosa கரண்டியை வச்சு. அப்போ காய் வந்து நம்மளுக்கு ஈஸியாக குக் ஆகும் எண்ணெய் சேர்த்து நம்ம குக் பண்ணும்போது. அதனால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக வரும், பயப்படவே வேணாம் உடையும் அப்படின்றதெல்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சைடும் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சடனாக கருகிடும், உள்ளாரெல்லாம் வேகாது. நம்ம திக்காக ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாகவே குக் பண்ணிக்கோங்க லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்லேருந்து மாவு வரைக்கும் எல்லாமே பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. இதை இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். ஒன்றே ஒன்று சாப்பிட்டிங்கனாவே போதும், வயிறு அவ்வளோ ஃபுல்ஃபில் ஆகிடும். டேஸ்ட்டு உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இதை வந்து வாரத்தில் நாலு நாள் கண்டிப்பாக கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியான ரெசிபி. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். உங்களுக்கு சைட் டிஷ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சைட் டிஷ் சட்னி எது வேணாலும் வச்சு கொடுத்துக்கலாம். இது போல் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.